வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஓரெழுத்து இரு சொற்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். கேள்வி 1. சரியான சொற்கள் காகிதம், கிளி. கேள்வி 2. சரியான சொற்கள் கிராமம், ராணி. கேள்வி 3. சரியான சொற்கள் மாநிலம், நிதி. கேள்வி 4. சரியான சொற்கள் மாவீரர், வீடு. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் பதிலை கமெண்ட் பண்ணுங்கள். கேள்வி 5. சரியான சொற்கள் ஓவியம், வில். கேள்வி 6. சரியான சொற்கள் தீபாவளி, பாயா. கேள்வி 7. சரியான சொற்கள் கதகளி, தலை. கேள்வி 8. சரியான சொற்கள் மகாநதி, காடு. கேள்வி 9.
சரியான சொற்கள் மகாராசி, கதை. கேள்வி 10. சரியான சொற்கள் ஆகாரம், காசு. கேள்வி 11. சரியான சொற்கள் புரதம், ரவை. கேள்வி 12. சரியான சொற்கள் அமாவாசை, மாசி. கேள்வி 13. சரியான சொற்கள் தியானம், யானை. கேள்வி 14. சரியான சொற்கள் ரசிகர், சிலை. கேள்வி 15. சரியான சொற்கள் ஊதியம், திணை. கேள்வி 16. சரியான சொற்கள் அகராதி, கதை. கேள்வி 17. சரியான சொற்கள் சீதனம், தடை. கேள்வி 18.
சரியான சொற்கள் பூபாலம், பாடு. கேள்வி 19. சரியான சொற்கள் ஆகாயம், காலை. கேள்வி 20. சரியான சொற்கள் தாவரம், வகை. உங்களுக்கான கேள்வி கேள்வி 21. உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு குறிப்பாக 3 எழுத்து கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த 3 எழுத்திலிருந்து விடையை தேர்ந்தெடுக்கவும். கேள்வி 22. உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு குறிப்பாக 3 எழுத்து கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த 3 எழுத்திலிருந்து விடையை தேர்ந்தெடுக்கவும். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.